ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. இன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும்? பொதுவா ஆடிப்பெருக்கு நாள்ல எது செஞ்சாலுமே அது பல மடங்கு உயரும் அப்படிங்கிறது எல்லாருடைய நம்பிக்கை. இதனால புது பொருட்களை வாங்குறது, புதிய முயற்சியில ஈடுபடுறத பலரும் வழக்கமா வச்சிருக்காங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல நகை, புடவை வாங்குறது வழக்கமா இருந்தாலும் வேற என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னா, மங்கள பொருட்களா கருதப்படுற கிழங்கு மஞ்சள், குங்குமம், பால், வெல்லம், செவ்வாழைப்பழம், கல்லுப்பு, அரிசி மற்றும் பருப்பு இந்த பொருட்கள்லாம் கண்டிப்பா வாங்கணும். ஏன்னா இது என்னைக்குமே குறைவு இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. முக்கியமா மஞ்சள்ல பிள்ளையார் செஞ்சு வழிபட்ட பிறகுதான் மற்ற பூஜைகளை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி செஞ்சா செய்யற அனைத்து செயல்களுமே வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தோட 18வது நாள தமிழகத்துல உள்ள ஆறுகள்ல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். திறந்து விடப்பட்ட நீரை தங்கள் வீட்டு பெண் கர்ப்பம் அடைஞ்சு தாய் வீட்டுக்கு வரதா நினைச்சுதான் நீர்நிலைகள்ல பெண்ணுக்கு கொடுக்கிற சீர்பொருட்களை வச்சு பூஜை பண்றாங்க. முக்கியமா இன்னைக்கு பெண்கள் செய்யற வழிபாடு இல்லறம் செழிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வருட ஆடிப்பெருக்கு காலையில 9 மணியில இருந்து 10:30 வரைக்கும் ராகு காலமாகவும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும் யமகண்ட நேரமாகவும் இருக்கிறதால மற்ற நேரங்கள்ல நீங்க வழிபடலாம்.